வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாலை நேரத்தில் மீன் பிடிக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மண்புழு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க மீனை பிடிக்கலாம்.
கடிக்கல உனக்கு, இங்க வா.
இல்லை சரியான பெருசுல
பெருசுல மேல வந்துட்டுல நல்லா இழுக்கும்.
ஜிலேபி தான். இது என்ன ஒயிட் கலர் ஒயிட் கலர் ஜிலேபியாக இருக்குது.
ஆ பெருமாள்,
பார்த்தீங்கன்னா மொத மொத
ஏழு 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 உன்னை வீட்டு போய் சொன்னோம்ல. ஏழு ஏழு மீன் வேணுமா? அவனுக்கு அன்பன் கண்ணு உடனேதான்.
நீங்க எப்படி
ஏழு
தூக்கிட்டாங்களே ஓடு.
போ பெருமாள். புது புது ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க ஆகாசு.
ஜிலே ஜிலேபி மீன் நிறையவே இருக்கு. அதான் யாரு
ஏழி நான் இப்போ தானே வந்திருக்கேன்.
அதான் உன்னை வீடியோல பாட்டு விடுங்க.
எனக்குலாம் வேணாம்ப்பா.
பை ஓப்பன் பண்ணலாம் ஆகாசு.
கேளு, அந்த பை கிடையாதுல, அவங்கள அங்கே வச்சிருக்கான்ல, அந்த பையை எடுத்துட்டு வாழ.
எங்க இருக்கு பை?
இங்க
நான் தம்பி
பிடிச்சியா?
அம்மா எம்மா
உள்ள போடு.
உன்னை வீடியோல காமிச்சிருவாங்க இப்போ.
பை பிடிக்கிறதுக்கு நான் ஓட ஆறு மீனாச்சு.
ஏன்னா புதால இன்ஃபார்ம் பண்ணுவீங்க, இவர் தானே நம்ம டீம்ல புதுசாக வந்திருக்கவரு. ஒரு மீனும் சேர்த்து விட்டாச்சு, ஏழு மீன்.
இல்லை ஏழு மீனா இருக்கும். போச்சுன்னா மீனோட போவோம். போன பார்த்து
ஏன் வந்தா என்ன போன் எடுத்துக்கூடாது. பொடி பொருசா மாட்ட ஆரம்பிச்சு
சரி
நைட் ஆனா பெருசுதான் மாட்டோம், சிறுசுலாம மாட்டோம்.
போலீஸ்
இரு, நான் ஒவ்வொரு ஆட்டும் வீடியோல காட்டுவான் என் கம்பெனி.
நீங்க எப்படி
தூக்கிட்டான்.
தெளிரு அவனே வீடியோல காமிச்சு விடுங்க.
பத்து வாட்டி கழுவுற இருக்கு போ.
தள்ளு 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 தள்ளு.
சமுத்திரம் விடுமல.
யோய் என்ன ஏதாச்சும் சொல்லுங்க. ரிவர் மான்ஸ்டர்,
சின்ன ரிவர் மான்ஸ்டர்.
ரிவர் மான்ஸ்டரோட குட்டி முள்ள முழுங்கிரும். கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும் கழுத்தை. ஆனால் நமக்கு வேறு வழி இல்லாமல் வாயை பொளந்துட்டு பெருவரல வச்சு உள்ளே தள்ளிட்டு வராது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி
ஒரு கிலோ வந்துருக்குமா இது?
ம் எப்படி கூட மட்டும் மொத்தம் வச்சிடும்.
அப்படியா? நாளைக்கா?
அவனு பெருசுல ஏழு எங்கடா கொண்டு போறேன்?
ஏய் தாண்டா தாண்டா.
அவனு பிடிச்சதுலயே தான் பெருசா.
இல்ல அங்க வச்சு ஒரு ரோஸ் கலர்
பெருசு பெருசு.
ஏழு இங்க எப்படி கிழிச்சிருக்கு பாரு.
வெறி
இன்னைக்கு இன்ஷா சார்ல.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து ஜிலேபி மீன் பிடிச்சாச்சு.
மூஞ்சிலலாம் அடிக்குதுடா.
பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து இருட்டாயிரும், நம்ம வீடியோ போட முடியாது.
சுறுசுறுப்பா இருக்கான் ஆளு.
அதனால் வந்து இதோட நம்ம முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு.
நீ செத்து போயிடுவ தம்பி நீ.
பார்த்தீங்கன்னா இதான் லாஸ்ட் மீன். பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குதுலே பெரிய மீன்.